அது பெருந்துறையில் அருளியது. அது அறிவித்து அன்புறுதல். இந்த சடமாகிய ஆன்மாவுக்கு பெருமானே அறிவுடைய பொருளாக இருந்து நமக்கெல்லாம் உணர்த்தினால்தான் நாம் உணர முடியும். அது மாதி இவர்பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேயச் சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதிகுணம் ஆய இது அத்தனையும் நமக்கும் வந்துருமா. இத்தனை குணமும் சிவபெருமான் கருணை வந்துருத்துன்னா அப்புறம் நம்ம சாதாரணமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிவித்து விட்டால் பிறகு அன்புறுதல் எளிமையாக போய்விடும். அப்படி நம்ம இந்த ஆன்மாவுக்கு அறிவுறுத்தக்கூடிய அற்புதமான திருப்பதிகம் சிற்றம்பலம். மாதிவர்பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேயச்சோதி போதில் பரங்கருணை அடியார் உலாவு நீதி குணமாக நல்கும் போதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்டை வந்துழிந்து ஆதி புறமும் வெளிப்படுத்த அருளறிவார் பெறானவரே. ஆலயன் வானவர் கோனும் வந்து அணிமோடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தல் அரிசமயம் பணிவகை செய்து படவதேறி பாரோடு விண்ணும் பரவி ஏத்த பிணிகட நல்கும் பெருந்துறையும் எம்பேரருளாளன் பெண்பால் உகந்து உகந்து மணிவளை கொண்டு வான்மீன் விசிறும் வகை அறிவார் என்கிறான் அவரே.
வானவர் வந்து தன்னை சிவபெருமான் சிந்தனை செய்தடியோர்கள் உய்ய ஆனந்தமர்ந்த பரிவாகவே ஐயன் பெருந்துறையாதி கண்டான் ஆண்டு கொண்ட
வந்திமையோர்கள் வணங்கியேத்த கருணை கடலாய் அடியார் அடியார் பந்தனைகள் தர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி அண்ணாள் உண்டு திரை கடலை கடந்து அன்று ஓங்கு மதில் இலங்கை அதனில் அதனில் பந்தனை வெல்கிறனா கருளும் பரிசறிவார் என்கிறான் அவரே.
திரிபுரம் சென்ற வேடுவனாய்
நாரமுடைய நோனல் கமல போதினில் நல்கிய நல்நுதலார் ஒலிப்பனில் தளர்ந்தொலியேத்த ஒளிவளர் சோரியம் ஈசன் மன்னம் மன்னம் போதல சோலை பெருந்துறையும் பொன்னியல் மண்ணிடை வந்து தோன்றி பேருங்கடப்பு அருள்சை பெருமை அறியவல்லார் மேலானவரே. மாலை மார்பில் கொண்ட வீரன் மங்கை பந்தல் பெருந்துறைக்கோ ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானத்து தீ தோன்றும்
ஓவிய மங்கையர் தோல் புணரும்
வெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாத வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தெல்ல பெருந்துறையாடியது அன்று காதல் பெருக கருணை காட்டி கல்கடல் காட்டி கசிந்துருக உருதகேதம் கடந்து என்னை ஆண்டருளும் இடம் பறிவார் எம்பிரான் அவரே. அங்கண எங்கள் அமரர் பெருமான்
எங்கள் பிரான் திருவாசம் மிக இளம்பரமாயோர் இன்பம் மிக சங்கம் கவர்ந்தவர் சாத்திகளோ சாதுர பெருந்துறையாடி என்று மங்கையர்
மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரான் அவாரே வகையறிவார் எம்பிரான் அவாரே வகையறிவார் எம்பிரான் அவாரே.